சைனசைட்டிஸ் பீனிச நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சைனசைட்டிஸ்னா என்ன அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாம இருப்பாங்க. சைனசைட்டிஸ்னா என்ன, இல்ல சாதாரண சளினா என்ன, வீசிங்னா என்ன அப்படின்றது தெரியாம இருப்பாங்க. ஆஹ் நம்ம எதை வந்து நம்ம சைனசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னா, சாதாரணமா நம்மளுடைய முகத்துல எலும்புல இங்க ரெண்டு குழி இருக்கும், இங்க ரெண்டு குழி இருக்கும், உள் மண்டையில வந்து நாலு குழிகள் வந்து இருக்கும். ஆஹ் இந்த குழிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா நம்மளுக்கு காத்து இருக்கணும், ட்ரையா இருக்கணும், வேக்கண்டா நம்மளுக்கு இருக்கும். அந்த குழிகள்ல நம்மளுக்கு நீர் கோர்த்துக்கிட்டு நீர் சேர ஆரம்பிச்சு அந்த குழிகள் வந்து நம்மளுக்கு நீர்னால அப்படியே ஃபுல்லாவும் சில பேர்த்துக்கு ஃபுல்லா இருக்கும், சில பேர்த்துக்கு அரைக்குறையா ஃபுல்லா இருக்கும். இது மாதிரி நீர் கோர்த்துக்கிட்டு அந்த நீர் வந்து நாள் ஆக ஆக ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து அந்த நீரே வந்து இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிரும். சில பேர்த்துக்கு அது சளியா கூட மாற ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் நீர் தான் ஃபர்ஸ்ட் உருவாகும், அது வந்து அப்படியே சளியா மாற ஆரம்பிச்சிரும். இதுதான் நம்மளுக்கு அந்த சைனஸ் வந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுறது, சைனஸ் வந்து நம்மளுக்கு தாபிதம் ஆகுறத வந்து நம்ம சைனசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சைனசைட்டிஸ் நம்மளுக்கு வந்துருச்சு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எனக்கு சைனஸ் இருக்கா அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம தெரி எப்படின்னு கேட்டோம்னா, சும்மா உட்கார்ந்து இருக்கிறப்போ இல்ல விடிய காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தண்ணியில ஈர தண்ணியில வந்து கை வச்சுட்டாங்க, இல்ல பாத்ரூம்குள்ள போய் நடந்து போய் நின்று அந்த ஈரத்துக்குள்ள காலை வச்சுட்டாங்க, இல்ல சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறப்போ க தன் கையில வந்து தண்ணி படுறப்போ, ஃபேஸ் அலம்புறப்போ, முகம் கழுவுறப்போ வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து தும்மல் ஸ்டார்ட் ஆயிரும். தும்மல் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இந்த காரம் சாப்பிட்டா மூக்குல இருந்து தண்ணி வருமோ அதே மாதிரி தண்ணி இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல நின்றும் நார்மலா இருக்கவங்களுக்கு. இவங்களுக்கான மதியம் வரைக்கும் சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் மூக்குல இருந்து நீர் கொட்டிட்டே இருக்கும். அந்த நீர் பாத்தீங்க அப்படின்னா குடம் குடமா ஊத்துற மாதிரி இருக்கும். நாலு கர்ச்சீஃப் அஞ்சு கர்ச்சீஃப் நனைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு கர்ச்சீஃபை மாத்தி மாத்தி தூக்கி போட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நீர் வந்து தார தாரையா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்ல ஊத்த ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா பைக்ல போறாங்க, கார்ல போறாங்க அப்படின்றப்போ கண் பார்வை வந்து சரியான அளவுக்கு தெரியாது. கண்ணிலையும் நீர் வந்து அப்படியே ததும்பி நிற்கும். அந்த அளவுக்கு கண்ணீரும் ஜாஸ்தியா வந்து இருக்கும். கண் பொங்கி பொங்கி அவங்களுக்கு நீரும் ஊத்தும். சில பேர்த்துக்கு அந்த கண்ணுல வந்து அந்த வெள்ளை கலர்ல அந்த பூளை ஃபார்மேஷனும் வந்து ஜாஸ்தியா வந்து இருக்கும். இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாடி வந்து நல்லா ஹீட்டா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த தலைப்பகுதி ரொம்ப ஓவராகவே ஹீட்டா இருக்கும் அந்த இன்ஃபெக்ஷன்னால, உள்ள இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்னால. அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நீர் ஃபுல்லா நம்மளுக்கு இந்த பகுதிகளில் இங்க உள்ள எல்லாமே அந்த நீர் இருக்கும் இல்லையா, அந்த நீர் இருக்கிறது சில பேர்த்துக்கு வந்து தலை பாரமா இருக்கும். அந்த தலை பாரத்தினால பாத்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு தலை கிறுக்கிறுன்னு சுத்த ஆரம்பிக்கும். இப்படி கீழே பாத்துட்டாங்க, இல்ல மேல பாத்துட்டாங்க, இல்ல இப்படி சைட்ல திரும்பி பாக்குறப்போ கண்ணை உருட்டி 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 பாக்குறப்போ சில பேர்த்துக்கு இந்த மாதிரி டயத்துலலாம் வந்து தலை சுத்தலும் ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு கண்ணு வலி, மண்டை வலி இதெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கும்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க, நல்லா
இருமிட்டே இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமல் இல்லை.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வருது.
சளி நல்லா வெளியே வந்துடுச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தேன். இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன்.
தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.